ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஈஸியாக மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வதக்குனதுக்கப்புறமா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா நான் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெந்தயம் சேர்க்கல, அது ஆல்ரெடி நான் மசாலாவில் அரைக்கிறதுக்கு சேர்த்ததுனால இங்கே நான் சேர்க்கல. உங்களுக்கு தேவைன்னா கால் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நான் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமா நான் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம மசாலா அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மசாலா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இது மாதிரி நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். புளியும் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மீன் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இப்போ நான் வந்து மீன் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டும்தான் மீன் சேர்த்துக்கிறேன். மீன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு மூணு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நான் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நல்லா மசாலாவெல்லாம் மீனில் இறங்கும். அதுக்காக ஒரு மூணு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மீன் நல்லா வெந்துடும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை சேர்த்துட்டு இறக்கி வச்சா சூப்பரான மீன் குழம்பு ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.